வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் அரிசி பொரியை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சிற்றுண்டி மாதிரி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அரிசி பொரியை ஆங்கிலத்தில் puffed rice அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி பொரியில் இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிக அளவில் இருக்குது. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு அரிசி பொரியில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு மில்லிகிராம் அளவுக்கு இரும்பு ஊட்டச்சத்து இருக்குது. இது என்ன செய்யும்னா ரத்த சோகை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ரத்த சிவப்பணுக்கள் அப்படின்ற ஆர்பிசியோட எண்ணிக்கை அதோட உற்பத்தியை சீராக வைக்கிறதோட மட்டும் கிடையாது, ஹீமோகுளோபின் அளவையும் பராமரிக்கும். இதனாலேயே பார்த்தா ரத்த சோகை அப்படின்ற அனீமியா நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக அயன் டிஃபிஷியன்சி அனீமியா வராமல் தடுக்கிறதுல அரிசி பொரி அப்படின்றதும் முக்கியமான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, உடல் எடையை பராமரிக்கும். இப்போ உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு டயட் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது ஏற்கனவே பிஸ்கெட் இல்லை சிப்ஸ் மாதிரி ஏதோ ஒரு க்ரன்ச்சியான ஸ்நாக்ஸை சாப்பிட்டே பழக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு திடீர்னு அந்த ஜங்க் ஃபுட்லேருந்து வெளிவரணும் அப்படின்ற போது ஃபுட் கிரேவிங் ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா? இந்த அரிசி பொரியா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கக்கூடியதை ஸ்நாக்ஸ் மாதிரி அடிக்கடி சாப்பிடும்போது அந்த ஃபுட் கிரேவிங்கும் கம்மியாயிடும். கெலோரி அளவுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்பவே கம்மி தான் அரிசி பொரியில். கூடவே நார் சத்தும் இருக்குது. இதனால் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தேவையில்லாத சோடியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பேக்கெட்டில் அடைக்கப்பட்டு விற்கிற சிப்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிட கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த அரிசி பொரியை அடிக்கடி குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுக்கும்போது சோடியம் அளவும் கம்மி தான், நார் சத்தும் இதில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இரும்பு ஊட்ட சத்தும் இதில் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா அதிகப்படுத்த முடியும், ரத்த சோகை வராமலும் பார்த்துக்க முடியும். சைல்டுஹுட் ஒபிசிட்டியை ஃபேஸ் பண்ணக்கூடிய குழந்தைகளுக்கு உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கும் அரிசி பொரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, சோடியம் அளவு கம்மி இல்லையா, கூடவே மெக்னீசியம் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. இது என்ன செய்யும்னா உயர் ரத்த அழுத்தம் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ரத்த அழுத்தம் அதிகமாயிடுச்சு, பிபி அதிகமாயிடுச்சு அப்படின்னாலே பிற்காலத்தில் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் தான் இல்லையா? இது ரத்த அழுத்தம் அப்படின்ற பிபியை நார்மலாக பராமரிக்கிறதோட மட்டும் இல்லை, இதயம் நல்லா ஆரோக்கியமாக செயல்படவும் ரொம்பவே உதவியாக இருக்கும். நார் சத்து அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நார் சத்து அப்படின்னும் போது பொதுவாகவே மலச்சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுக்கும், செரிமானத்தை சீராக வைக்கும், எலும்புகளையும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். ஏன்னா இதில் கால்சியம் மெக்னீசியம் ரெண்டுமே ஒன்று சேர்ந்துருக்கு. கால்சியம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒன்று, எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். கூடவே மெக்னீசியமும் ஒன்று சேர்ந்து இருக்கிறதால பிற்காலத்தில் எலும்பு வியாதி சம்மந்தப்பட்ட ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான வியாதிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். போன் மினரல் டென்சிட்டி அப்படின்ற எலும்போட அடர்த்தியை பராமரிக்கிறதுக்கும் இந்த ஊட்டச்சத்துக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, இதில் இருக்க முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா பல மடங்கு அதிகப்படுத்துகிறோம். இதனால் அரிசி பொரி கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சேர்க்கணும். அதுலேயும் வளர்கிற குழந்தைகள்லாம் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய முக்கியமான சிற்றுண்டியில் அரிசி பொரின்றது ஒன்றா இருக்குது. நீங்கள் பொரி உருண்டை மாதிரியும் டைம் இருந்தால் வீட்டிலேயே சமைத்து சாப்பிட கொடுக்கலாம். இல்லை கடைகளில் பொரி உருண்டைன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை வாங்கி குழந்தைகளுக்கு அடிக்கடி சாப்பிட கொடுக்கறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க. Thank you.